அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு தேர்தல் வரப்போகிறதுனால் தேர்தல் ஆணையத்தின் மூலம் வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தும் பணி இந்திய அளவில் தொடங்கியுள்ளது. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேர்தல் இருப்பதனால் இப்பொழுது தமிழ்நாட்டிலும் அந்த சீர்திருத்தம் நடைபெறுகிறது. தேர்தல் ஆணையம் SIR படிவம் என்று வீட்டிலும் வந்து தந்திருப்பார்கள். வராதவர்களுக்கு இந்த வாரம் இறுதிக்குள் வந்துவிடும். இதை பற்றி ஏன் நம்ம மக்களிடத்தில் சொல்கிறேன்னா, SIR பற்றி முதலமைச்சரிலிருந்து அனைத்து தலைவர்களும் பேசியுள்ளார்கள். தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்துள்ளார்கள், தங்களுடைய எதிர்ப்பையும் தெரிவித்துள்ளார்கள். இப்பொழுது நாம் எதிர்ப்பையும் ஆதரவோ தெரிவிக்கும் நிலையில் இல்லை. நம்ம கிட்ட அந்த SIR அந்த படிவம் உள்ளது. அதை நம்ம பிழை இல்லாமல் நிரப்பி தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்க வேண்டும். அதை நாம் சரியாக செய்தால் தான் நமக்கு இந்த வருடம் ஓட்டு உரிமை என்பது வழங்கப்படும். அதனால் இந்த படிவத்தை எப்படி நிரப்புவது என்று முழுமையாக பார்ப்போம். SIR படிவம். SIR படிவத்தை பார்க்கும்பொழுது முதல்ல நம்மளுடைய பேர், நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டை, நம்மளுடைய ஓட்டு ஐடி நம்பரு, நம்மளுடைய முகவரி, அதுக்கப்புறம் போன வருஷம் நம்ம எங்கே ஓட்டு போட்டோமோ அந்த வருஷம் என்ன, பாகம் என்ன, எங்கே ஓட்டு போட்டோம் அந்த இடம், நம்ம சட்டமன்றம், அது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் QR code ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழைய ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அந்த பழைய ஃபோட்டோ பக்கத்தில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும்னு போட்டிருக்கோம். அந்த இடத்துல இப்போ நம்ம இருக்கிற ஃபோட்டோவை பிடிச்சி பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் ஒட்டணும். இதுதான் அந்த முதல் காலத்தில் செய்ய வேண்டிய வேலை. அதில் வேறு எதுவுமே கிடையாது. நம்மளுடைய ஃபோட்டோவை மட்டும் அதில் ஒட்டணும், அவ்வளோதான். SIR அந்த படிவத்தில் பிறந்த தேதி, நம்ம ஆதார் கார்டை பார்த்து பிறந்த தேதி, இல்லை ஓட்டர் ஐடியை பார்த்து பிறந்த தேதி, ஆதார் கார்டு நம்பரு, நம்ம ஆதார் கார்டோட இணைச்சிருக்கிற ஃபோன் நம்பரு, மொபைல் நம்பரு, அப்புறம் நம்மளுடைய அப்பா பேர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரு, அம்மா பேர், அம்மாவோட ஓட்டர் நம்பரு ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கல்யாணம் ஆகிருந்துச்சுன்னா நம்மளுடைய கணவர் பேர், இல்லைன்னா நம்மளோட மனைவி பேர், அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அவங்களுடைய நம்பரு. நம்மளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா அதில் எதுவுமே நிரப்ப வேண்டாம், அந்த இதை அப்படி விட்டுருங்க. இவ்வளோ தான். பிறந்த தேதி, ஆதார் நம்பரு, ஃபோன் நம்பரு, அப்பா அம்மா பேர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், இப்போது இருக்கிற நம்பரு, அவ்வளோதான். நம்ம இது தமிழ்லேயே எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்லேயே எழுத்துப்பிழை எதுவுமே இல்லாமல் நீட்டாக அழகாக தமிழ்லேயே எழுதுங்க. ரெண்டாவது காலத்தில் இவ்வளோ தான் நம்ம பண்ண போகிறோம்.
அடுத்து மூணாவது தான் மிக மிக முக்கியமானது. கஷ்டம்னா எதுவும் கிடையாது, நம்ம தெளிவாக அதில் வந்து நிரப்பணும், அவ்வளோதான். மொதல் இது மூணாவது இதுலேயே ரெண்டு இதாக கொடுத்துருக்காங்க, பாதி பாதியாக கொடுத்துருக்காங்களா. அது மொதல் இது வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அதாவது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த SIR வந்து 2005லேயும் 2002லேயும் நடந்துச்சு. 2005ல் வந்து ஒரு 10 மாவட்டத்துக்கு மட்டும்தான் நடந்துச்சு. 2002ல் வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சு. அந்த 2002ஆம் ஆண்டு இதே போல் SIR நடக்கும் பொழுது அவங்களுக்கு வாக்கு செலுத்தும் உரிமை இருந்துச்சா இல்லையான்னு கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். அதாவது 2002ஆம் ஆண்டு நம்மளுக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சுன்னா முதல் காலம் அந்த மொதல் இதில் வந்து நம்ம பதிவு பண்ணணும். நம்ம அந்த நேரம் நம்மளுக்கு ஓட்டு உரிமை இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்குள்ள நம்மளோட அப்பாவுக்கு அம்மாவுக்கு இருக்கும்ல, அந்த இதை வந்து நம்ம ரெண்டாவது இருக்கிறதுல நம்ம வந்து அது ஃபுல்லாக ஃபுல்லப் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து 2002ஆம் ஆண்டு நம்மளுக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சுன்னா நம்ம மொதல் இது, இல்லைன்னா நம்ம அப்பா இல்லாட்டா அம்மா அவங்களோட இது வந்து ரெண்டாவது இதில் நம்ம ஃபுல்லப் பண்ணணும். இப்போ வந்து மொதல் இது, இப்போ வந்து எனக்கு வந்து 2002ஆம் ஆண்டு நான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் மொதல் காலத்தில் நான் ஃபுல்லப் பண்ணலாம், சரியா? அப்போ வந்து என்னுடைய பேர், அப்புறம் என்னுடைய ஓட்டர் நம்பரு, ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் என்னோடய உறவினர் பேர், அப்பா பேர் இல்லாட்டா அம்மா பேர், இல்லை கணவர் பேர், இல்லாட்டா கணவர் பேர், இல்லாட்டா மனைவி பேர் போட்டு அவங்க என்ன உறவுமுறை, அப்பா அம்மா கணவர் மனைவி அவங்களோட உறவுமுறை போட்டு, அதுக்கப்புறம் நம்ம மாவட்டம், நம்மளோட மாநிலம் எது, சட்டமன்ற தொகுதியின் பேர் என்ன, நம்மளோட சட்டமன்ற தொகுதியின் பேர், இந்த சட்டமன்ற தொகுதி பேரும் என்னன்னு போட்டிருக்குல்ல, இது வந்து 2002ஆம் ஆண்டு நம்ம எந்த சட்டமன்றத்தில் இருந்தோமோ அந்த சட்டமன்ற தொகுதியின் பேர், இல்லை அதோடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க, நம்பரு. அதுக்கப்புறம் பாகம் எண், வரிசை எண், இதை வந்து நம்ம எப்படி பார்க்குறதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கணும். இந்த வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வெப்சைட்டு லிங்க்கை ஓப்பன் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம search your name in last SIR பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, ப்ளூ கலர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய கடைசி அந்த SIR பதிஞ்சாங்களா 2002ஆம் ஆண்டு, அந்த லிஸ்ட்டு ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். இதில் தான் நம்ம அப்போ சட்டமன்ற தொகுதி, அப்போ நம்ம அந்த வரிசை எண், பாகம் எண், இதெல்லாம் அங்கே தான் பார்க்க முடியும். அந்த பேஜை ஓப்பன் பண்ணணும். அடுத்து அந்த பேஜை ஓப்பன் பண்ணோன்னையும் நம்மளுடைய மாநிலத்தை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணி அது பக்கத்தில் இருக்க வியூ ஆப்ஷனை வந்து நம்ம கொடுக்கணும். கொடுத்தா நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பேஜில் வந்து நம்ம வந்து நேமை வச்சு தான் சர்ச் பண்ணி பார்க்க போகிறோம். அதனால் மொதல் இருக்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதை கொடுத்தோன்னே நெக்ஸ்ட்டு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த பேஜில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்னா மாவட்டம் எதுன்னு கொடுக்கணும். முதல்ல நம்மளுடைய மாவட்டம் என்ன மாவட்டமோ நம்ம அந்த மாவட்டம். ரெண்டாவது நம்மளுடைய சட்டமன்ற தொகுதி, அந்த நேரத்தில் நம்ம எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்தோமோ நம்மளுடைய சட்டமன்ற தொகுதி. அதுக்கப்புறம் நம்ம நேமு, நம்ம யாருக்கு பார்க்க போகிறோமோ அவங்களுடைய நேம் தமிழில் எழுதுங்க, சரியா? இது வந்து இங்கிலீஷ் எடுக்காது, அதனால் தமிழில் கரெக்டாக அந்த பேர் என்ன பேரோ அந்த பேரை கரெக்டாக எழுதிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பேர் மாற்றிருப்பாங்க சில பேர், அந்த நேரத்தில் என்ன பேர் இருந்துச்சோ அந்த பேர் தான் எழுதணும். அதுக்கு அடுத்தது இருக்கிற வந்து எதுவும் எழுத வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆணா பெண்ணான்னு கேட்டிருக்கு, மெயில் ஃபீமேல் இதில் எதுவோ அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்க கேப்சா கோடை வந்து நம்ம எழுதிட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தோம்னா அந்த சட்டமன்றத்தில் அந்த பேரில் யார் யாரெல்லாம் அந்த நேரம் வாக்களித்தாங்களோ அவங்களுடைய முழு லிஸ்ட்டு வந்துடும். அவங்களுடைய ஓட்டர் ஐடி, அவங்க பேர், அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர் பேர், அப்பா பேர், மனைவியாக இருந்தால் கணவர் பேரோடு சேர்ந்து வரும், கணவர் பேர் அவங்க பேர் வரும். அதுக்கப்புறம் அவங்களோட வரிசை எண், பாகம் எண், இது எல்லாமே அதிலே வந்துடும். அதனால் நம்ம ஒவ்வொரு பேராக செக் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசி லைனில் வந்து வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அவங்க அந்த நேரத்தில் எங்கே நம்ம ஓட்டு போட்டோமோ அந்த இடம் வரும். மேக்ஸிமம் எல்லோரும் நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் தான் ஓட்டு போட்டிருப்போம். அதனால் அது எந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம ஓட்டு போட்டோம் அப்படி நம்ம தானே கரெக்டாக பார்க்குறதுக்கு அந்த வியூ ஆப்ஷனை தொட்டால் அதில் வந்து நம்ம எங்கே ஓட்டு போட்டோம் அப்படிங்க காட்டும். அப்போம்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இதுதான் நம்ம இதுன்னு. அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு சட்டமன்றம் தெரியும்னா பாகம் என்ன, வரிசை என்ன, அந்த மூணுமே தெரிகிறதுக்காண்டி நம்ம நேம் என்ன ஏது, நம்ம அப்பா பேர் நம்ம பேர் கரெக்டாக இருக்கா, நம்ம பேர் நம்ம கணவர் பேரும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்து வியூ பண்ணி பார்த்துக்கணும். அந்த நேரம் நம்ம அங்கே தான் ஓட்டு போட்டோமான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். இதுதான் நம்ம வந்து அந்த சீரியல் நம்பரும் பார்ட்டு நம்பரும் எடுக்கிற முறை. அதாவது பாகம் எண், வரிசை எண்ணுன்னு கொடுத்துருக்கோம். அது ரெண்டும் இப்படித்தான் ஆன்லைனில் இருந்து நம்ம எடுக்கணும். ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அந்த உறவின் முறை, உறவினர் பெயர் அப்படின்னு ஒரு ரெண்டு இது இருந்துச்சா, அதில் வந்து நம்ம யார் பேரை கொடுக்கணும்னா நம்ம இந்த சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம பேருக்கு பின்னாடி ஒருத்தர் பேர் இருந்திருக்கும்ல, அதாவது நான் இருக்கேன்னா என்னுடைய அப்பா பேர் பின்னாடி இருந்திருக்கும். ஒரு பெண்களாக இருந்தாங்கன்னா அது கல்யாணம் முடிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுடைய கணவர் பேர் பின்னாடி இருந்திருக்கும். அப்போது சர்ச் பண்ணி பார்க்கும்போது யார் பேர் இருக்கோ அவங்க பேர், அவங்க என்ன உறவு முறை, நம்ம அப்பா பேர் அப்பா தந்தை, அப்புறம் நம்ம கணவருடைய பேர் பின்னாடி இருந்துச்சுன்னா கணவர் பேர், அவர் வந்து என்ன உறவு முறை, கணவர் கணவர்னு போடணும். இப்படித்தான் ஆன்லைனில் இருந்து நம்ம எடுக்கணும். எடுத்தது பிறகு அந்த முதல் இதில் நம்ம வந்து ஃபுல்லாக பண்ணிடணும். சட்டமன்றத்தின் பேர், பாகம் எண், வரிசை எண், அதை பார்த்து கரெக்டாக அதை ஃபுல்லாக பண்ணிட்டால் மொதல் இது முடிஞ்சிச்சு. சரியா? ரெண்டாவது இது வந்து என்னென்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் உறவினர் பெயர். அதாவது 2002ஆம் ஆண்டு இல்லாட்டா 2005ஆம் ஆண்டு நம்மளுக்கு ஓட்டர் ஐடி லிஸ்ட் இல்லாத பட்சத்துக்கு நம்மளோட அப்பா ஓட்டர் ஐடியோ அம்மா ஓட்டர் ஐடியோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு இருந்தால். இல்லாட்டா நம்மளுக்கு உறவினர் யாராவது இருந்தாலும் அவங்க ஓட்டர் ஐடியை லிஸ்ட்டை நம்ம இந்த இடத்துல ஃபுல்லப் பண்ணிக்கலாம். பேர் யார், நம்ம அப்பா பேர் இல்லாட்டா அம்மா பேர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, உறவினர் பேர். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நம்ம சர்ச் பண்ணி எடுத்திருப்போம் இல்லையா, அந்த லிஸ்ட்டில் நம்ம பேருக்கு பின்னாடி யார் பேர் இருக்கோ அவங்களுடைய பேரை போட்டு அவங்க என்ன உறவு முறை, முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அப்பா வருவாங்க, இல்லாட்டா நம்ம கணவர்னு வருவாங்க. இந்த மாதிரி தான் உறவின் முறை இருக்கும். அதனால் யார் பேர் வருதுன்னு பார்த்து அவங்க என்ன உறவின் முறை வர்றாங்கன்னு இதில் ஃபுல்லப் பண்ணிடுங்க. மாவட்டம் என்ன மாவட்டம், மாவட்டத்தை போட்டு, மாநிலம் எந்த மாநிலமோ நம்மளுடைய மாநிலத்தை ஃபுல்லப் பண்ணிடணும். ஃபுல்லப் பண்ணதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதி, நம்ம சட்டமன்ற தொகுதி என்னவோ அதை பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் இந்த பக்கமும் அதே மாதிரி அதில் போய் சர்ச் பண்ணி எடுத்து நம்ம சட்டமன்றத்தின் பேர் இல்லாட்டா எண்ணை போட்டு பாகம் எண், வரிசை எண் அதை பூர்த்தி பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. இவ்வளவு தான். அதுபோல் நம்மளுடைய அப்பா இல்லாட்டா அம்மா அவங்க வந்து தவறிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா, இப்போ ஃபார்ம் யாரும் வாங்கியிருக்காங்க, அவங்க 60 வயசு இருக்காங்க, அவங்களோட அப்பா அம்மா இருக்கிறது கஷ்டம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க அப்பாவோட பேரை எழுதிட்டு கீழே இருக்கிறது அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கா, அதில் வந்து ஒரு கோடு மட்டும் போட்டு விட்ருங்க. அது எதுவும் ஃபுல்லப் பண்ண வேண்டாம். அதே மாதிரி அம்மா இதில் அம்மா இருந்தால் அவங்க இது, இல்லாட்டா அம்மா இல்லாத பட்சத்துக்கு அவங்க இது எழுதிட்டு அவங்க பேர் எழுதிட்டு கீழே வந்து அவங்க ஓட்டர் நம்பர் இருக்கிற இடத்துல ஒரு பார் சின்ன ஒரு கோடு மட்டும் போட்டு விட்ருங்க. வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இவ்வளோ தான் பண்ண வேண்டியது. SIR காப்பியோட ஃபுல் லிஸ்ட்டும் இவ்வளோ தான். இது வந்து நம்ம சரியாக எல்லாமே முறையாக எழுதி ஒரு காப்பியை வந்து நம்ம வச்சுக்கணும், ஒரு காப்பியை அவங்க வந்து வாங்கி கொடுவாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. 2002ஆம் ஆண்டு நம்மளுக்கு ஓட்டு ஐடி இருந்துச்சுன்னா முதல் இதை ஃபுல்லப் பண்ணணும். நம்மளுக்கு அந்த வயசாகல 2002ஆம் ஆண்டு நம்ம ஓட்டு போடலாட்டா ரெண்டாவது இருக்கிற காலத்தில் அந்த நேரம் நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளோட அப்பா அம்மா யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்களா, அவங்க லிஸ்ட்டை நம்ம இங்கனக்குள்ளே எழுதிடணும். தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் எதுவும் மிஸ்டேக்கு, திருத்தம் பண்ணுறது, அடித்து எழுதுறது, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்துட்டு எழுதிருங்க. சரியா? மேலும் இதை பற்றி எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ கூட தாராளமாக போடலாம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் பார்த்து கவனமாக இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுங்கள். சப்போஸ் யாருக்கா மேலும் சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா பக்கத்தில் யார்கிட்டையாவது கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.
அதனால் தவறாக யாரும் ஃபுல்லப் பண்ணாதீங்க. சரியான முறையில் சரியான இதை முறைப்படி ஃபுல்லப் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு வீடியோவில் உங்களிடம் சந்திக்கிறேன்.